எப்படி கல் அமுத்திக்கிறதுங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வலையை பார்த்தீங்களா எப்படி கல் அமுத்திக்கணும்? இந்த மாதிரி அமுத்துனா நீங்கள் சோப்பை தான் போடுங்க,
ஒயரும் வெட்டிருச்சு. ஒயர் வெட்டி
சோப்பை போடுங்க, இல்லை உரிய 4 மூட்டை போட்டாலும் சரி, சோப்பை நீங்கள் ஒரு ஒரு பொட்டியே போட்டாலும் சரி, இந்த கல் விடுமா? போகிற கல்லுகள் இந்த இதில் போன பாருங்க, இந்த கல் பார்த்தீங்களா?
சரி,
இப்படி போயிருக்கு, இப்படி போயிருங்க.
ஒரே கல்லு போய் குத்தி நின்றுச்சு.
நல்லா தான் நம்ம வேணா கல் உருண்டை கல்லுங்க அப்படியே லாக் உங்களுக்கு.
சரி, என்னன்னா நாற்று ஆர்டர் கொடுத்து டைம் ஆகி போச்சு.
ம் ஆ ஆ பாருங்க, போச்சுங்க,
5 நாள் தான் டைம் இருக்குது. இது நின்றுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு
செலவாகி போச்சுங்க.
கட்டிட்டு இருக்கிற சொல்லிட்டு.
பாருங்க, இந்த 2 இன்ச்சு பைப்புங்குது. மொத்தம் போர் வந்து 6 அடி, 6 அடியில் வந்து 3 அடி கழட்டினாங்க. கழட்டின போகிற லோடு ஆகி எப்படி கட் ஆகிக்குதுன்னு பாருங்க. இந்த பார்த்தீங்களா, 2 இன்ச்சு பைப்பே கட் ஆகி போச்சு. லோடு அந்த அளவுக்கு லோடு கீழே கல் அமுத்தி இருக்குது. கல் அமுத்தினால தான் லோடு தாங்காமல் கட் ஆகிறதுக்கு காரணம். பார்த்தீங்களா எப்படி கட் ஆகிக்குதுன்னு பாருங்க. இந்த ரெண்டு ஒரே பைப் தாங்க பாக்குது, ரெண்டு ஒரே பைப் தான். இதை வந்து நாங்கள் இப்போ ஒரு பைப்பு ரிலீஸ் பண்ணி மேலே எடுத்துக்கிறோம். பார்த்தீங்களா, 6 மணிக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி கீழே இப்போ வந்து கீழேருந்து மேலே ஒரு பைப் கொண்டு வந்து நிறுத்திக்கிறோம் ரிலீஸ் பண்ணி. இந்த மாதிரி கட்டாக இருக்கான்னா பைப்னால குறை சொல்ல முடியாது. அதாவது கீழே வந்து கல்லு வந்து அமுத்துறதுனால கல் வந்து சைடில் வர நீர் வர்ற மட்டும் வந்து கல்லுக்கு வருது, கல்லுக்கு வர்றது ஸ்டக் ஆகுது. மோட்டரை மேலே எழும்புறீங்கன்னா சரி வந்துருன்னு போட்டு அவங்க இழுக்கிறாங்க. அந்த வந்துருங்கிற இருக்கிறதுனால தான் சரி அன்னைக்கு வந்துல இன்னைக்கு வந்துருமில்ல அப்படிங்கிறக்காங்க நான் அவங்க டைப் பண்ணுறாங்க. சோப்பெல்லாம் போட்டு டைப் பண்ணிக்கிறாங்க. சோப் டைப் பண்ணி அப்புறம் கொஞ்சம் அந்த புடிமானமாக தான் வந்திருக்குது. வந்துன்னா அந்த கொஞ்சம் லோடு கொஞ்சம் அதிகமாக போனால் பட்டான்னு கட்டாகி போச்சு. இவ்வளோதான். இது சோப்பு உரியா போட்டு தங்கமே நீங்கள் 4 பவுன் போட்டாலும் வராது. நீங்கள் சோப்பு போடுங்க, உரியான கொட்டுங்க, காம்ப்ளெக்ஸ் கொட்டுங்க, அப்படியே வேஸ்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா கீழே வந்து கல் பிடிச்சிக்குது. கல் பிடிச்சதுன்னா அது எப்படி மோட்டர் மேலே ரிலீஸ் ஆகி வரும்? ரிலீஸ் ஆகி வராது. அந்த கல் உடச்சா தான் அந்த மோட்டர் எடுக்க முடியும். அதுக்குண்டான நம்மக்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறோம். அதை கொண்டு போட்டு உடச்சி மேலே அந்த மோட்டர் ரிலீஸ் பண்ணி கொண்டு வரணும். நீங்கள் என்னமோ உரியான போட்டால் வந்துரு, சோப்பு போட்டால் வந்துரு, அதெல்லாம் மோட் நம்பிக்கைங்க. நம்மளுக்கு வயிறு வாங்கிக்குதுன்னா போய் டாக்டர்கிட்ட போய் கேன் போடணும், அது கொண்டு மாத்திரை வாங்கி திங்கணும், ஊசி போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இங்கே பாடம் போட்டால் நல்லா இருக்கும்னு எப்படி பாடம் போட்டால் நல்லா இருக்கும்? இல்லை நீங்கள் பாடக்கார பாடம் போட்டாலும் வயிற்றுல நல்லா போரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காமெடி பேசுறீங்க. நல்லா ஆகுமா? நல்லா ஆகாது. டாக்டர்கிட்ட போகிறீங்க, போனீங்கன்னா அவர் உடனே கேன் பண்ணுவார், என்ன உடல் பிரச்சனை, அந்த பிரச்சனையை பார்த்து உண்டான ஊசி போடுவார், ஒரு மாத்திரை கொடுப்பாரு. அது தின்னா தான் நம்மளுக்கு நல்லாகும். அந்த மாதிரி தான் போரில் பிரச்சனை. நீங்கள் சோப்பா போடுங்க, பார் சோப்பா போடுங்க, லைபல போடுங்க, அரசன் போடுங்க, இல்லை உரியா 4 மூட்டை போடுங்க வந்துரு அப்படின்னா அந்த கல் போட்டு அமுத்திக்கிற கல் கரைஞ்சு போயிருமா? கல் கரையவே கரையாது, எப்போதுக்கும் கரையாது. நீங்கள் நகையவே 4 பவுன் கொண்டு உள்ள போட்டாலும் கரையாது, கல் கரையாது. இந்த போரில் வந்து நான் யூடியூப் சேனல் போட்டே இருக்கிறோம், நம்ம சேனலில் போட்டே இருக்கிறோம். போரில் என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறத போட்டு இருக்கிறேன். நீ நினைக்கலாம் இல்லை பொய் பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி பொய் பேசுறவங்க எங்களுக்கு கிடையாது. நான் வந்து காலத்துக்கு தொழில் செய்யிருவேன். எங்களுக்கு 4 வாரிசு இருக்கிறாங்க, அவங்கள வந்து தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நேர்மையாக பாடுபடுறோம், நேர்மையாக எடுத்து போடுறோம். நம்ம வீடியோ பாருங்க, மோட்டர் நம்ம மேலே எடுத்து வச்சு போட்டு நம்ம மக்கள் வீடியோ போடுறோம், நீங்கள் பாருங்க, சரிங்களா?
ஏன்னா இந்த ஆங்கிள் நான் எடுக்கவே இல்லை. அப்படி எடுத்தோடு சரி.
இந்த ஆங்கிள் எடுக்கணும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ காட்டுறது
இல்லை, ஷார்ட்ஸ் வீடியோ தான் அதிகமாக போகும் வியூஸ்.
இல்லை.
அதை வச்சு தான் உள்ளே கொண்டு வரணும். வீவர்ஸ்
நீங்கள் இந்த மோட்டரெல்லாம் இது புது மோட்டராக இருக்குது, எப்படி கழட்டினீங்களா? கழட்டுற மாதிரி வேலை முடிஞ்சு போச்சு. இப்படி தான் எடுத்தோன்னு சொல்லல.
ஏன் தூங்குற
மேனுவலையும் ஏதாவது மூவ் பண்ண முடியும்.
கழட்டு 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 கழட்டுங்க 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 பிடிச்சி கழட்டுங்க.
ம் வெளியில
ஆமாம் ஆமாம், சீல் இருக்குது பாருங்க.
வாய்க்கிட்ட வந்துடுறியா?
பாருங்க, இப்போ மோட்டரை மேலே வந்துட்டு இருக்குது, நீங்கள் நல்லா பாருங்க. எப்படி மோட்டர் நாங்கள் எடுத்து தர்றோங்கிறது மட்டும் நீங்கள் நல்லா பாருங்க. பார்த்தீங்களா? பாருங்க பாருங்க, இந்த மோட்டரை பாருங்க, எப்படி கல் அமுத்திக்கிறதுங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வேலையை பார்த்தீங்களா, எப்படி கல் அமுத்திக்கணும். இந்த மாதிரி அமுத்துனா நீங்கள் சோப்பை தான் போடுங்க,
ஒயரும் வெட்டிச்சு. ஒயர் வெட்டி.
சோப்பை போடுங்க, இல்லை ஒரே 4 மூட்டை போட்டாலும் சரி, சோப்பை நீங்கள் ஒரு பொட்டியே போட்டாலும் சரி, இந்த கல் விடுமா? விடாது. கல் உடைச்சலே வராது. எப்படி உடையும்? அது உள்ள வந்து நாம உண்டான டூல்ஸ் போட்டு உடைச்சா உடையும். சோப் போட்டு எப்படி உடையும் கல் சொல்லுங்க. பாருங்க, கேபிள் பார்த்தீங்க எப்படி வெட்டிக்கணும், கல் வெட்டிக்குது பார்த்தீங்களா? நீங்களே பாருங்க, ஏ எப்படி வெட்டிக்குது பாருங்க. இந்த கல் வெட்டினது தான். இந்த மாதிரி கல் இது வரைக்கும் கிடந்தா இது எப்படி உங்களுக்கு பார்த்தீங்களா? இங்கிருந்து கல் இது இங்கே மேலேருந்து கீழே போயிருக்குது பார்த்தீங்களா? அந்த கல் அப்படியே இங்கே வந்து லாக்கு.
இந்த கல் உடச்சு தான் மோட்டர் மேலே வரும். இதுக்கு வந்து நீங்கள் உரியாம போட்டால் வருமா? இந்த சோப்பை தான் போட்டால் வருமா? வராது. நாங்கள் வந்து இதுக்கு நம்ம சேனலை பார்த்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வந்து இந்த மாதிரி மோட்டர் நீட்டாக நாங்கள் எடுத்துறோம். சரிங்களா? சிறப்பாக வேலை முடிஞ்சதுங்க. பார்த்தீங்களா? சிறப்பாக நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம். அடுத்த வேலைக்கு நாங்கள் புறப்படுறோம். நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தால் போரில் மோட்டர் வராமல் இருந்தால் கட்டாகி போயிருந்தால் டவுட்டாக இருந்தால் கேளுங்க. அதை சொல்லலை, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. இனிமேல் நாங்கள் சும்மா கிடக்கிற மோட்டர் எடுக்கிற மாதிரியே ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. அந்த எப்படி நாங்கள் உண்மையாக வேலை செய்ய முடியாது. நீங்கள் பார்க்குறீங்களா? பாருங்க, இப்படி தான் நாங்கள் வேலை செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி வேலை செய்கிறவர்களை வந்து நம்ம அரைக்குறைய பேச வேண்டாங்க. நம்ம நாட்டில் பூரா விஞ்ஞானி இருக்காங்க நீங்கள் நினைங்க. பூரா விஞ்ஞானி தான் நம்ம நாட்டில் இருக்காங்க அதிகமாக. நீங்கள் என்ன வெளிநாட்டுக்காரனை மட்டும் விஞ்ஞானி சொல்றீங்க, ஏன் நம்ம நாட்டுக்காரன் 1000 அடி 4000 அடிக்கு போய் இந்த மோட்டர் வரதெல்லாம் சொன்ன ஆகாதா? இல்லை நம்ம ஏதாச்சும் பெருமை பேசக்கூடாதா? பேசலாமே. இந்த மாதிரி நம்மளால கீழே கிடக்க மோட்டர் போயிட்டு வர்றாங்க, அது எப்படி எடுக்கணுங்க டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. கண்ணுக்கு தெரியாத பொருளை போய் நாங்கள் எட்டு வரோம்ல, அதை நீங்க சிந்திங்களே, அதை நீங்க சிந்திக்கவே மாட்டேங்கிறீங்க. வெளிநாட்டுக்காரன் வந்து இப்படி வந்து இப்படி திரும்பி போட்டா அவனை பாக்குறீங்க. அவன் டீயை குடிச்சு சிசர் குடிச்சா அதை பாக்குறீங்க. ஏன் நம்ம நாட்டில் இத்தனை விஞ்ஞானி இருக்காங்களா? இல்லை சிந்திச்சு பாருங்க. நம்ம நாட்டில் இல்லாத விஞ்ஞானியே கிடையாது. இல்லை நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. நீங்க நம்ம நாட்டு விஞ்ஞானிகள்லாம் நீங்க நம்பணும். நீங்க நம்புறதே கிடையாது. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் இருக்க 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 நம்ம நாட்டில் விஞ்ஞானி வளருவாங்க, வளர்ந்து எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு வேண்டி வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துறேங்கிறக்காக நீங்க கேவலம் பேசக்கூடாது. இந்த மாதிரி செட்டு வச்சு வேலை செய்வீங்க, கேவலம் பேசாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தீங்கன்னா எல்லா போரையும் நாங்கள் காப்பாற்றலாம். காப்பாற்றுறதுக்கு எல்லா முயற்சியும் இருக்குது. சடாரமாக கேவலமாக பேசி பழகாதீங்க. முடியாது என்ன இருக்குது சொல்ல பார்க்கலாம். மனசுனால முடியாதுன்னா உயிர் போனால் வாங்க முடியாது, அதுதான் உண்மை. சரிங்களா? அப்போ நம்ம வாங்க முடியாது, உயிர் போனால் வாங்க முடியாது. இந்த ரெண்டு தான். அடுத்தது வந்து எல்லாமே செய்யலாம். பாருங்க, போர்க்காரர் வர்றாங்க பாருங்க.
ஏன்னா என்ன ஆச்சுங்க?
இந்த மாதிரி பார்த்தீங்களா கல், இல்லை அது ஊற கல்லுங்க. இது அதில் போன பாருங்க, இந்த கல் பார்த்தீங்களா?
சரி,
இப்படி போயிருக்கு, இப்படி போயிருக்கு.
ஒரே கல்ல போய் குத்தி நின்றுச்சு.
நல்லாதான் நம்ம ஏன்னா கல் உருண்டை கல்லுங்க அப்படியே லாக்.
சரி சரி.
இந்த கல்லை பிடிச்சதுனால தான் இவாங்க இந்த கல் போய் பார்த்தீங்களா, இந்த கல் கீழே போயிடுது.
அந்த கல் கீழே போயிடுச்சுங்களா?
கல் கீழே உடைக்க முடியாது போச்சு பார்த்தீங்களா? அங்கே மெயின் ரோப், அங்கே ரோப் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ரோப் உள்ள விட்டு லாக் பண்ணி இந்த கல்லை உடச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பூரா கல் போட்டு வெட்டுறது தான்.
இந்த கல் போட்டு வெட்டுறதுனால தான் உங்களுக்கு வந்து இதாகிறது. இப்போ இந்த இடம்பு பிடிச்சிக்குது மேலே வர்ற நம்ம எடுத்து கொடுத்தும் அது நான் வந்து என்ன, நாங்கள் வந்து உண்மையாக பாடுபட்டு எடுத்துக்கு போகும்போது எங்களோட எண்ணம்.
எப்படியும் சந்தோஷங்க. மேலே எடுத்து கொடுத்துட்டீங்களே.
சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது என்னத்தை போய் சும்மா டூப்ல போடுறாங்க டூப்ல போடுறாங்கன்னா, நாம இதே டூப்ல போடணும்.
அப்படி இல்லைங்க, போயிருந்தா எல்லாம் உள்ள போயிருக்கு.
உங்களுக்கு வந்து குழிக்கு குழி வந்து வேஸ்டா போகுது. இது உங்களுக்கு
என்னன்னா நாற்று ஆர்டர் கொடுத்து டைம் ஆகி போச்சு.
ம் ஆ ஆ பாருங்க போச்சுங்க,
5 நாள் தான் டைம் இருக்குது. இது நின்றுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு.
செலவாகி போச்சுங்க. இன்னொரு மேட்ரு, இந்த இதனோட கெப்பாசிட்டி வந்து கம்மியாக போட்டு 1.5 லட்சம் வரும்.
சரி சரி. அது அந்த பைப்பு வந்து நம்மளுக்கு கோட்டை வந்து தவறா போட்டாங்க, 20 இன்ச்சு போட்டுருக்காங்க.
பைப்பு அந்த இல்லைங்க, பைப்பு வந்து தவறு நான் சொல்ல வரலைங்க. நான் என்னன்னா, இது இப்போ இன்னைக்கு வந்துருச்சு, இழுத்த வந்துருது. அதே மாதிரி அவர் இழுத்து போடுறாரு. ஒரு மேட்டர் உண்டான மேட்டர் இதுதான். அப்படிவா அப்படியே ஏன் பாக்குறேன் அப்படின்னா, நாம் செஞ்சது வந்து செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்துல செய்யறாங்களா போறோம் பாட்டுக்கு.
இந்த அளவுக்கு அவங்களும் பார்த்துருக்காங்க. இல்லைங்க, உங்க வேலை நல்லா இருக்குது, பரவாயில்லைங்க.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் வந்து என்ன செய்யறாங்கன்னா, உங்களுக்கு கெடுக்கலங்கிற வரதில்ல, ஒரு பேச்சு உண்டான என்னுடைய கருத்து இல்ல, அவங்க வந்து
எனக்கு நீங்க வந்தீங்க, கரெக்டா எடுத்து கொடுத்துருங்க.
இல்ல
எனக்கு என்னன்னா, சரி இது குழியே போச்சு, மோட்டரும் போச்சு அப்படின்னு நினைச்சேன்.
போச்சுன்னு நினைப்பீங்களா? உங்க குழி போனா 2 லட்ச ரூபா குழி போச்சு, தண்ணி கிடைக்காது.
அப்புறம் ஆமாம், கூப்பிட்டது வந்து என் பங்காளி தாங்க, சந்திர.
சந்தோஷம்.
அவன் தான் கூப்பிட்டான்.
இப்போ 2 லட்ச ரூபா குழி போச்சு, ஆனா மட்டம் கிடைக்காது. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ இது வந்து 1.5 லட்ச ரூபா பொருள், இதுவும் போயிரு இல்லைங்களா?
ஆமாங்க,
நம்ம போர்டு போயிரு. அப்ப நம்ம இருக்கிறதெல்லாம் பார்த்தா இதுவும் வேற ஒரு பக்கமும் சேர்ந்துக்கு அப்படின்னு சொல்றீங்க.
நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க.
இந்த மாதிரி வந்துங்க உங்களுக்கு நல்ல மாதிரி சிறப்பு எடுத்து தர்றோம். யாரும் கேட்டால் சொல்லுங்க. பாருங்க,
சரிங்க சரிங்க.
காலையில வந்தா வேலை
இல்லை, காலையில் 6 மணிக்கு வந்தீங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
நீட்டா பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆ, அருமையாக இருக்குதுங்க.
சரிங்களா?
எனக்கு என்னென்னா நெஞ்சே வெடிச்ச மாதிரி போச்சு. பூரா நாற்று ஆர்டர் கொடுத்துட்டுனே, உழ ஓடி போட்டுனே, அப்புறம் மோட்டர் இப்படி ஆகி போச்சு அப்படின்னு ஓட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு.
ஆமாங்க, பாருங்களா, நம்ம அட்ரஸ் வச்சுக்கோங்க.
சரிங்க. இல்லைங்க,
உங்களுக்கு இல்லை பேச்சுக்கு வச்சுக்கோங்க.
என் பங்காளி சந்திரன் தான் சொன்னாங்க, வேறு அவங்களை கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி உடனே கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னேன்.
நான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை
வேறு குடிக்கிற தண்ணியெல்லாம் போச்சு, எடுத்து கொடுக்குறீங்க.
அதாங்க, நான் வந்து
சரிங்க, அவனை கூப்பிட்றேங்க.
நல்லா வேலை செஞ்சு தருவோம்.
அருமையாக இருக்குது, பண்ணிட்டீங்க.
கூப்பிடுங்க, யாரு கேட்டால் சொல்லுங்க.
வேற குழியில் அந்த கல் கீழே போயிடுச்சுங்களா?
எந்த கல்லு கீழே போடு, கல்லு கீழே போடுறது மோட்டர் மேலே வந்து பார்த்தீங்களா?
சரிங்க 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 சரிங்க.
சரிங்களா?
ரொம்ப நன்றி.
நன்றிங்க. சரி.